பின்னாடி வாங்க. கேமரா அவர் போவார், நீ மேல தானே தூக்கி வச்சிருக்கிற. அப்புறம் என்ன? ஹலோ பிரதர்,
மறைக்குதாண்ணா?
அவ்வளவுதான் மேல தூக்கு நீ.
அண்ணா
தூக்காதீங்கண்ணா, தூக்காதீங்கண்ணா.
நீங்க நவருங்கப்பா, நீங்க.
கை கை ப்ரோ ப்ரோ கை. அண்ணா ஒரு நிமிஷம். உள்ள விடாதீங்க. இருங்க இருங்க இருங்க, போகாதீங்க, இருங்க. அண்ணா அண்ணா.
ஓரளவுக்கு சுயநலம் இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வீன் பண்ணி டியூப் எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சென்டர் மாஸ்க் மாதிரி கொஞ்சம் சென்சோரியம் இம்ப்ரூவ் ஆயிடும்.
வெண்டிலேட்டர்லேருந்து வெளில கொண்டு வரதுக்கு இந்த வெண்டிலேட்டர் எல்லாமே இருக்கு. இது வந்து நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம என்ன மாதிரி வேணாலும் மாற்றிக்கலாம் சார். இது வந்து நம்ம இதை வந்து இது கூட அந்த மாஸ்க்கை கனெக்ட் பண்ணி நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம் சார். இப்போ நமக்கு ஓரளவுக்கு மூச்சு விடல அப்படின்னா நம்ம டியூப் எடுத்துட்டு சார் அந்த நம்ம மாஸ்க் இதில் கனெக்ட் பண்ணி மாஸ்க் மட்டும்
சிஸ்டர் கொஞ்சம் நவுந்து.
எங்க
அவ இருக்கிற வரைக்கும் நான் பண்ணல, எல்லா உதவியும் செய்யணும்.
இவங்களை யார் பார்த்துப்பா?
பொண்ணுங்க தான் பார்க்கணும்.
பொண்ணுக்கு தான் பார்த்துக்கணும். இல்லை, நீங்கள் இதே வீட்டில் தான் இருக்கீங்களா? குடும்பத்தினரை சந்தித்து
கொஞ்சம் மேலே ஏற்றி விடுங்க.
ஆறுதல் கூறி வருகிறோம்.
நீ தான் மைக் வச்சிருக்கீங்களா?
கண்ணீரும் கம்பளையுமாக தாய்மார்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்.
ஏ தலைவா, வெளிச்சத்தை கொஞ்சம் கீழே இருக்கும் தலைவா, மூஞ்சியே மறைக்குது, மூஞ்சியே மறைக்குது, அசிங்கமாக இருக்குது.
எல்லோருடைய ஒருமித்த குரலாகவும் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது.
கொஞ்சம் மைக் மேலே.
முதல்வருக்கு இதை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று பெண்கள் வலியுறுத்துகிறார்கள்.
கீழே கொஞ்சம்.
இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிற வகையில் வருகிற 24ஆம் தேதி சென்னையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்த அறிவிப்பு செய்திருக்கிறோம். ஒட்டுமொத்த கிராமமே இன்றைக்கு சோகத்தில் மூழ்கி கிடக்கிறது. வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு ஒப்பாரி ஓலம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது.
என்னம்மா என்னம்மா இங்கே வந்து?
இந்த நடவடிக்கை போதாது, தீவிரமான புலன் விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இந்த பெருந்துயரத்தின் பின்னணியில் இருக்கிற
ஆ பிரஸ் மீட்.
மெத்தனால் மாஃபியா கும்பலை கைது செய்ய வேண்டும். கடும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு மெத்தனால் விற்கப்படுகிறது. ஆனால் இந்த கள்ளச்சந்தையிலே தாராளமாக இது புழங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே இதற்கு பின்னால் பெரும் மாஃபியா கும்பல் இருப்பதாகத்தான் நம்ப வேண்டியிருக்கிறது. எனவே இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் மையமாக வைத்து புலன் விசாரணை நடத்தாமல் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற நச்சு சாராயம் விற்பனை செய்யப்படுவதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்பதை கண்டறிய வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை.
சார், இபிஎஸ் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகின்ற இடங்களில் வந்து ஆளுங்கட்சியினர் புகைப்படம் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஓகே சார்.
அதே போல் வந்து நீதிபதிகளும் வந்து கடுமையாக ஆளும் அதிகாரமிக்கவர்களோட பலத்தோட வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க நீதிபதிகள்.
அந்த மாதிரி எந்த தொடர்பு அரசியல் கட்சிகளுக்கு இருந்தாலும் கடுமையாக அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதிலே பாரபட்சம் கூடாது. எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இது போன்ற கள்ளச்சந்தை வியாபாரத்தோடு தொடர்புடையவர்கள், கள்ளச்சாராய வியாபாரத்தோடு தொடர்புடையவர்கள் அடையாளம் காணப்பட வேண்டும். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். கடுமையாக தண்டிக்க வேண்டும்.
தொடர்ந்து
இந்த துயர நிகழ்வு நச்சுச்சாராயத்தால் 40க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிற இந்த கொடிய நிகழ்வு
யாரும் பேசாதீங்க.
இன்றைக்கு நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியின் மக்கள் கதறி அழும் அழுகுரல் இன்றைக்கு தமிழகத்தையும் தாண்டி எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. சற்று முன் நான் கருணாபுரம் பகுதிக்கு சென்றேன். அந்த ஊர் முழுக்க வீதி எங்கும் மக்களின் சோகம் கவ்வி கிடக்கிறது. அழுகுரல் ஒருபுறம், துக்கம் துயரம் ஒருபுறம் என அந்த ஊரை துயர கோலத்தில் தான் பார்க்க முடிகிறது. உயிரிழந்தவர்களின் 12 குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினேன். இரவு தங்கியிருந்து நாளை காலை எஞ்சியுள்ளவர்களின் குடும்பத்தினரையும் சந்திக்க உள்ளேன். கருணாபுரம் மட்டுமில்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ள சில கிராமங்களை சார்ந்த பாதிக்கப்பட்டவர்களையும் சந்திக்க இருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்த குடும்பத்தினருக்கு அடக்க செலவுக்கென தலா 10,000 ரூபாய் வழங்கினோம். மேற்கொண்டு அந்த குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதை முன்னணி நிர்வாகிகளோடு கலந்து பேசி பின்னர் அறிவிக்க உள்ளோம். இப்போது நான் கள்ளக்குறிச்சியில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளை பார்த்தேன், உறவினர்களை சந்தித்தேன். 8 பேர் மிகவும் மோசமான நிலையிலே செயற்கை சுவாசத்தில் உள்ளனர். ஒரு சிலர் அந்த அபாய கட்டத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றனர்.
ஐசியூ வார்டு தீவிர சிகிச்சை பிரிவிலே 18 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சேலம் மருத்துவமனையிலே 36 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 18 பேர் வென்டிலேஷன் செயற்கை சுவாசத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முண்டியம்பாக்கத்திலே 6 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 2 பேர் ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாசத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக தெரிய வருகிறது. அதேபோல ஜிப்மர் மருத்துவமனையிலே 17 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 8 பேர் மிக தீவிரமான சிகிச்சைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களும் ஆபத்தான நிலையிலே இருப்பதாக தெரிகிறது. இதையெல்லாம் விசாரித்ததிலிருந்து பார்க்கிற போது இன்னும் பலர் உயிரிழக்க நேரிடும் என்கிற அச்சம் உள்ளது. இந்த பேர அவலத்தை கண்டித்தும் இவ்வளவு பெரிய கொடிய துயரம் நிகழ்வதற்கு காரணமாக இருந்த மெத்தனால் என்கிற நச்சு ஆல்கஹாலை வியாபாரம் செய்தவர்கள் யார், அந்த கள்ளச்சந்தையில் தொடர்புடையவர்கள் யார், அதிகாரிகளாக இருந்தாலும் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும், பூரண மதுவிலக்கு தான் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு வழிவகுக்குமே தவிர அரசு மதுபான வியாபாரத்தால் ஒழிக்க முடியாது என்பதற்கு தொடரும் இந்த நச்சு சாராய சாவுகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆகவே பூரண மதுவிலக்கை வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற 24ஆம் தேதி திங்கட்கிழமை சென்னையில் எனது தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. தமிழக அரசு உடனடியாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நீதியரசர் ஒருவரின் தலைமையில் விசாரணை ஆணையம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடி விசாரணைக்கும் ஆணையிடப்பட்டிருக்கிறது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் இவ்வளவு பெரிய கொடிய துயரம் நிகழ்வதற்கு மெத்தனால் மாஃபியா கும்பல் தான் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது. மெத்தனால் என்பது அடர் ஆல்கஹால், அது மிகவும் கான்சன்ட்ரேட்டட் ஆல்கஹால், அது நச்சு வாய்ந்தது. அவ்வளவு எளிதாக சந்தையில் கிடைக்காது. அதை வாங்க வேண்டுமானால் அதற்கு கடுமையான விதிமுறைகள் உள்ளன. அவ்வாறு கடுமையான விதிமுறைகள் இருந்தும் எவ்வாறு அது தாராளமாக கள்ளச்சந்தையிலே புழங்குகிறது என்கிற கேள்வி எழுகிறது. அதிகாரிகளுக்கு தெரியாமல் அல்லது அதிகாரிகளின் உடந்தை இல்லாமல் மெத்தனால் கள்ளச்சந்தை வியாபாரம் நடக்க முடியாது. எனவே தமிழக அரசு இந்த மெத்தனால் தொடர்பான காலமெல்லாம் மக்கள் போற்றத்தக்க வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துணிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாக்கெட்டுகளில் சாராயம் விற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பதை விட இந்த வணிகம் வெளிப்படையாக நடைபெறுவதற்கு தெரியாமலோ தெரிந்தோ துணையாக அல்லது உடந்தையாக இருந்த இருக்கிற பியூரோக்ராட்ஸ் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுத்தால்தான் இதை கட்டுப்படுத்த முடியும். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது ஒரு புறம், எல்லாவற்றையும் விட பூரண மதுவிலக்கை, முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு துணிந்து முடிவெடுக்க வேண்டும். இது ஒரு கொள்கை முடிவு. அப்படி ஒரு முடிவெடுத்தால் தமிழ்நாட்டில், ஏன் இந்திய அளவில் ஒரு புரட்சிகரமான அரசு, இந்த அரசு புரட்சிகரமான ஒரு முதல்வர் நம்முடைய முதல்வர் என்று வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். காலத்துக்கும் மக்கள் அவருக்கு நன்றி பெருக்கோடு ஆதரவை நல்குவார்கள். ஆகவே முதல்வர் அவர்கள் இதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளின் மூலம் கிடைக்கிற வருமானத்தை வைத்துதான் அரசு நடத்த வேண்டும் என்று எண்ணாமல், அரசுக்கு நாங்கள் களை வெட்டியாவது எங்கள் சம்பாத்தியத்தை நாங்கள் செலுத்துகிறோம், எனவே அந்த கடைகளை மூடச் சொல்லுங்கள் என்று கருணாபுரத்து தாய்மார்களினிடத்திலே கூறினார்கள். குறிப்பாக காட்டு நாயக்கர் வசிக்கும் தெருவில் 10 குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், அவர்களை சந்தித்த போது அந்த குடும்பங்களை சார்ந்த தாய்மார்கள் கண்ணீர் மல்க இந்த கோரிக்கையை, இந்த கருத்தை முன்வைத்தார்கள். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டும் நெறிமுறைகளின்படி டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கூறியிருக்கிற நிலையில் 1955 நிறுவப்பட்ட மதுவிலக்கு விசாரணை குழு அளித்துள்ள பரிந்துரையின் அடிப்படையில் இந்த மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் என்று மாநில அரசுக்கு மட்டுமின்றி இந்திய ஒன்றிய அரசுக்கும் நான் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். இது தொடர்பாக இந்திய ஒன்றிய அரசு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவது தொடர்பாக நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுக்கும்
அமைச்சர்கள் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற டிமாண்டே.
இருக்கிற முறையிலே அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். ஆளுங்கட்சி ஒரு தோழமை கட்சி என்கிற முறையிலே அந்த அரசின் மீது, திமுக அரசின் மீது நம்பிக்கை உள்ளது என்கிற முறையில நாங்கள் விசாரணையை வலுப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். பியூரோக்ராட்ஸ் அதிகாரிகள் மெத்தனமாக செயல்பட்டிருக்கிறார்கள் அல்லது இது போன்ற மாஃபியா கும்பலுக்கு உடந்தையாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நிர்வாகத்தில் உள்ள குளறுபடிகள் அல்லது நிர்வாகத்தில் உள்ள தேக்கம் எதிர்க்கட்சிகளால் சுட்டிக்காட்டப்படுகிற போது அதை உரிய முறையில் பரிசீலித்து அதை சீர் செய்ய முதல்வருக்கு பொறுப்பு இருக்கிறது. அத்தகைய பொறுப்புள்ள ஒரு முதல்வராகத்தான் நம்முடைய முதல்வரும் இருக்கிறார். எனவே எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை அவர் வெறும் அரசியல் என்று பார்க்காமல் அதை கனிவோடு பரிசீலிப்பார், உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று நான் நம்புகிறேன்.
கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் 22 பேர் இதே போல இறந்தாங்க. சிபிசிஐடி விசாரணை தான் நடந்தது.
இதே கேள்வி தான் கேட்குறேன்.
ஆனா எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. எனவே வந்து என்னன்னா அரசியல் பின்புலம்
எந்த பேஜ்?
எல்லாருமே பண்ண சிபிஐ விசாரணைன்னு கேட்கிறேன்.
இது எல்லாமே ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறோம். அறிக்கையில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த அடிப்படையில் தான் அரசு மதுபான கடைகளை திறந்து வைத்திருப்பதன் மூலம் கள்ளச்சாராயத்தை ஒழித்து கட்ட முடியாது. எனவே பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள், அப்போதுதான் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்கான செயற்திட்டம் வலுப்பெறும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
சார், இறந்தவங்கள்ல 80%க்கு மேல.
24ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 3 மணி அளவில் எனது தலைமையில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
சார், இறந்தவங்கள்ல.
ஏன் இந்த மாதிரி பாக்கெட் சாராயத்தை குடிச்சா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொன்ன பதில், ஒரு பாக்கெட் 60 ரூபாய்க்கு கிடைக்கிறது, டாஸ்மாக் கடை எங்களுக்கு 60 ரூபாய்க்கு கிடைக்காது. இது அவர்கள் கூறுகிற பதில். ஆகவே கள்ளச்சாராய கும்பல் எளிய மக்களை குறிவைத்து இத்தகைய ஆபத்தான செயல்களில் ஈடுபட்டு வருகின்றன. முதல் காரணம், டாஸ்மாக் கடைகளில் குடித்து பழகி அதற்கு அந்த போதை பழக்கத்திற்கு அடிக்ட் ஆகியிருக்கிற நிலையிலே, அடிமை ஆகியிருக்கிற நிலையில அவர்களுக்கு மேலும் கூடுதல் போதை தேவைப்படுகிறது.
ஏய் கையாண்டா.
குறைந்த விலையிலும் கூடுதல் போதையும் உள்ள சாராயம் தேவை என்கிற அந்த வாய்ப்பை கள்ளச்சாராய மாஃபியா கும்பல் பயன்படுத்திக் கொள்கிறது. எனவே